யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்மஹ வ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் என வழங்கப்படும் இந்த உபன்யாச தொடர் மூலம் சுவாமி பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தங்களை கேட்டு மகிழ்ந்தோம். அப்படி அந்த ரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அனுபவங்களை தெரிவித்துக் கொண்டிருந்த சமயங்களிலே பல அன்பர்கள் இது ஒரு நல்ல முயற்சியாக தோன்றுகிறது, இதில் நீங்கள் விடாமல் செய்ய வேண்டும், மேன்மேலும் பல ஸ்தோத்திரங்களுக்கு அர்த்தங்களை தெரிவிக்க வேணும் என்று அன்புடனே நம்மிடத்திலே கட்டளை இட்டார்கள். அப்படிப்பட்ட கட்டளைகளை எல்லாம் ஆசீர்வாதமாக கொண்டு மேலும் ஒரு ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுபவிப்போம் அப்படின்ற ஆசையினாலே இந்த உபன்யாச தொடர் மூலம் மேலும் ஒரு கிரந்தத்தை அனுபவிக்க இருக்கிறோம். அப்படிப்பட்ட கிரந்தம் என்ன அப்படின்னு கேட்டால், பராசர பட்டருடைய திருத்தகப்பனாராக விளங்கக்கூடிய மொழி கடக்கும் பெரும் புகழாளரான கூரத்தாழ்வான் அவராலே அருளி செய்யப்பட்டது. கூரத்தாழ்வான் கூரத்தாழ்வானாலே அருளி செய்யப்பட்ட ஸ்தோத்திர கிரந்தங்கள் பஞ்சஸ்தவங்கள் என்று பிரசித்தி பெற்று பஞ்சஸ்தவம் என்றே பிரசித்தி பெற்று விளங்குகிறது. அப்படிப்பட்ட அந்த பஞ்சஸ்தவத்திலே ஒன்றாக விளங்கக்கூடியது பெரிய பிராட்டியாரை புகழக்கூடியது. அந்த பஞ்சஸ்தவ தொகுப்பிலேயே சிறியதாக விளங்கக்கூடியது. ஆனால் பெரிய அர்த்தங்களை தன்னிடத்திலே உடைத்தாக உள்ளது. அப்படிப்பட்ட கிரந்தம் தான் அந்த ஸ்ரீஸ்தவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஸ்ரீஸ்தவத்தினுடைய அர்த்தத்தை இன்று தொடங்கி அனுபவிப்போமாக. கூரத்தாழ்வானுடைய வைபவத்தை அனைவரும் அறிந்துதான் இருக்கிறோம். இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பிரசித்தமான ஆச்சாரியர் யார் அப்படின்னு கேட்டா கண்ணமூடின்னு எல்லாரும் சொல்றது ராமானுஜர் அப்படின்னு சொல்லுவோம். ராமானுஜரை காட்டிலும் யாராவது பிரசித்தமான ஆச்சாரியர் உண்டா அப்படின்னு கேட்டால் சில பேர் இல்லைன்னு சொல்லுவா. விவேகிகளாய் இருக்கக்கூடியவர்கள் கூரத்தாழ்வான் என்று தெரிவிப்பார்கள்.
சகலவிதமான ஆச்சாரிய லட்சணங்களும் சகலவிதமான சிஷ்ய லட்சணங்களும் பொருந்திய ஒரு ஆச்சாரியர் உண்டு அப்படின்னா அது கூரத்தாழ்வான் ஒருவர் தான். காஞ்சி சுவாமி தன்னுடைய கூரத்தாழ்வான் வைபவத்திலே ஒரு பங்கி இட்டிருக்கிறார். அது சொல்றார், கூரத்தாழ்வான போல ஒரு சிறந்த ஆச்சாரியர் ந பூதோ ந பவிஷ்யதி என்று சொல்லும்படியாய் இதற்கு முன்பும் நான் பார்த்ததில்லை, இனிமேலும் நாம் பார்க்க போவதில்லை. கூரத்தாழ்வானே திரும்பவும் ஒரு பிறவி எடுத்து வந்தாலும் அவர் ராமானுஜரோடு இருந்து இருந்த காலத்திலே அவர் வாழ்ந்த வாழ்க்கை அவரால் திரும்பி வாழ முடியுமா அப்படின்னா அது சந்தேகம்தான் என்று சொல்லும்படியான ஒரு சிறப்பான வாழ்க்கையை ஒரு சிறப்பான நெறிமுறையில் வாழ்ந்து அதை நமக்கு கைவிளக்காக கொடுத்து சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கூரத்தாழ்வான் அவர் அருளி செய்த ஸ்ரீஸ்தவம், இப்படிப்பட்ட அந்த ஸ்ரீஸ்தவத்துக்கு உண்டான அர்த்தங்களுக்கு எல்லாம் நமக்கு மூலமாக பற்றுக்கொம்பாக விளங்கக்கூடியது எதன் கேட்டால் கீர்த்தி மூர்த்தியாய் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபயவேதாந்த பிரவர்த்தகாச்சாரியராய் ஜெகதாச்சாரிய சிம்மாசனாதிபதி பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரிய சுவாமியினுடைய வியாக்கியானங்களே ஆகும். அப்படிப்பட்ட அந்த வியாக்கியானத்தின் துணை கொண்டே யதாமதி யதாசக்தி இவ்விடத்திலே ஸ்ரீஸ்தவத்தின் பொருளை தெரிவிக்க வேணும் என்று எண்ணி வந்திருக்கிறேன். கூரத்தாழ்வானுடைய வைபவம் அனைவரும் அறிந்ததுதான். அதனால ரொம்ப விஸ்தரமாக அடியேன் பேசவில்லை. இந்த பிரகரணத்துக்கு இந்த கான்டெக்ட்னு சொல்லுவாளே, அந்த பிரகரணத்துக்கு சேர அந்த வைபவத்திலேருந்து ஒரு விஷயத்தை சொல்லி மேலே ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தத்திலே இழிவோமாக. குலோத்துங்க சோழராஜன் அப்படின்ற ஒரு சோழ அரசனாலே ராமானுஜருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட இருந்த காலத்திலே கூரத்தாழ்வான் அதை தவிர்க்க வேணும் என்று தானே ராமானுஜரை போலே வேடமணிந்து அதனாலே தன் தரிசனத்தை இழந்தார், தன்னுடைய கண்களை இழந்தார், தன்னுடைய பார்வையை இழந்தார். நம்ம ஆச்சாரியர்களாம் சொல்லக்கூடிய காலத்திலே நம் தர்சனத்துக்காக தர்சனத்தை இழந்தவர் கூரத்தாழ்வான் என்று தெரிவிப்பார்கள். தர்சனம் அப்படின்னு சொன்னா, நம் தர்சனம் அப்படின்னு சொன்னா மதம், நம் சம்பிரதாயம், விசிஷ்டாத்வைத சம்பிரதாயம் என்றெல்லாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட எம்பெருமானார் தரிசனத்துக்காக தன்னுடைய தரிசனம் என்று சொல்லும்படியா தன் கண் பார்வையை இழந்த ஒரு சீரியர் கூரத்தாழ்வான். அப்படி கண் பார்வையை இழந்த சமயத்திலே திரும்பி ஸ்ரீரங்க நகருக்கு எழுந்தருளுகிறார் கூரத்தாழ்வான். இந்த ராஜனுடைய உபத்திரவத்தினாலே சுவாமி எம்பெருமானார் ஸ்ரீரங்க நகரை விட்டு திருநாராயணபுரத்துக்கு எழுந்தருளி விடுகிறார். அது மட்டும் இல்ல, ஸ்ரீரங்க நகரத்திலே ராமானுஜன் அடியார்களுக்கெல்லாம் அந்த அரசனின் சேவகர்களாலே பலவிதமான இம்சைகள் ஏற்படுகிறது. அப்போ கூரத்தாழ்வான் நினைக்கிறார், இந்த ஸ்ரீரங்க நகரம் இப்பொழுது நாம் வசிப்பதற்கு அருகதை அற்றதாக விளங்குகிறது. ஆனால் எல்லா சந்தர்ப்பமும் இப்படியே போயிடுமா? இந்த திருவரங்க மாநகர் ஒரு காலத்திலே நிஷ்கண்டகமாக ஆகும். நிஷ்கண்டகம், கண்டகம்னா முள். ஒரு முள் தேய்த்தா வந்து எப்படிப்பட்ட வேதனை இருக்குமோ அது போல ஒரு வேதனை அந்த ஸ்ரீரங்க நகரத்துக்கு அந்த சமயத்துல ஏற்பட்டு இருந்தது. அது நிஷ்கண்டகமாய் ஆகும் அளவும் இந்த இடத்துல வசிக்கத்தகாது அப்படின்னு சொல்லி திருவள்ளம் பற்றின ஆழ்வான் அங்கிருந்து புறப்படுகிறார். திருமாலிருஞ்சோலை என்று சொல்லக்கூடிய கள்ளழகருடைய திவ்யஸ்தானத்துக்கு, ஆஸ்தானத்துக்கு எழுந்தருள பார்க்கிறார். அவ்விடத்துல போய் சில காலம் வசித்தருள வேணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் ஆழ்வான் எவ்வளவு வேதனை இருந்தாலும், நம்முடைய ஆச்சாரியர்கள் அனைவரும் ஆகட்டும், எப்பேற்பட்ட வேதனை இருந்தாலும் அவர்களுடைய இறை அனுபவத்திலே எந்த விதமான குறையும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே திருமாலிருஞ்சோலை மலைக்கு எழுந்தருளக்கூடிய காலத்திலே பகவத் குணானுபவத்தினுடைய செல்கிறார் கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட அந்த குணானுபவத்தாலே அவருக்கு பிறந்த ஒரு பிரீத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசை, அப்படிப்பட்ட அந்த ஆசையினாலே எம்பெருமானுக்கு வாச்சிக கைங்கரியம், தன் வாக்கினாலே ஏதாவது அவனை புகழ வேண்டும் என்று நினைத்தார். அப்படி புகழ்வது எம்பெருமானை துதிப்பதாகவும் விளங்கும். தம் நெஞ்சத்திலே இருக்கக்கூடிய ரணங்களை எல்லாம் மறப்பதற்கும் ஒரு காரணமாக விளங்கும் அப்படின்னு நினைத்து அந்த எம்பெருமானுடைய சொரூப ரூப குண விபூதிகளை எல்லாம் மிக விசதமாக நல்ல விரிவாக அனுசந்தித்தார். அப்படிப்பட்ட அந்த அவர் மனசிலே பண்ணின அனுசந்தானமானது என்ன ஆச்சுன்னா ஒரு பரிவாகமாக வெளிவிட்டது, வெளிவந்தது. அது வெளிவந்தது எப்படி வந்ததுன்னா ஸ்தோத்திர ரூபங்களாக வெளிவந்ததுன்னு தெரிவிக்கிறார்கள்.
ஏற்கனவே கீழே தெரிவித்தேன், கூரத்தாழ்வான் அருளி செய்த ஸ்தோத்திர கிரந்தங்கள் பஞ்சஸ்தவம் என்று பிரசித்தி பெற்றது. பஞ்சஸ்தவம்னா பஞ்சம்னா பஞ்சனா அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையை உணர்த்துவதாக விளங்குகிறது. இப்போ அஞ்சு ஸ்தோத்திரங்களை துதி நூல்களை கொண்ட ஒரு தொகுப்பு தான் பஞ்சஸ்தவம்னு சொல்லக்கூடியது. இப்படிப்பட்ட இந்த பஞ்சஸ்தவத்திலே ஸ்ரீவைகுண்ட ஸ்தவம் அப்படின்றது முதல் ஸ்தவமாக, முதல் துதி கிரந்தமாக விளங்குகிறது. அதுக்கு மேலே அதிமானுஷ ஸ்தவம்னு ஒரு ஸ்தோத்திர கிரந்தம். அதுக்கு மேல திருமாலிருஞ்சோலை மலையை அடைந்த பிறகு சுந்தரத்தோளுடையான் என்று சொல்லும்படியாய் விளங்கக்கூடிய அந்த சுந்தரபாகுன்ற பெருமாளுடைய விஷயமாக சுந்தரபாகுஸ்தவம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திர கிரந்தம். அதுக்கு பிறகு பல ஆண்டுகள் கடந்து சோழன் மாண்டு போனான். சுவாமி எம்பெருமானார் திருநாராயணபுரத்திலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு மீண்டும் எழுந்தருளினார். கூரத்தாழ்வானும் இந்த செய்தி அறிந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். எம்பெருமானாரை பார்க்கிறார். எம்பெருமானார் இவரை பார்த்த காலத்திலே அவருக்கு ரொம்ப துக்கம், அபரிமிதமான துக்கம், சொல்ல ஒண்ணாத துயர் ஏற்பட்டது. நம் தர்சனத்துக்காக உம் தர்சனத்தை இழந்தீரே, இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை என்று கதறினார். இப்ப நினைக்கிறார், நீர் எந்த காலத்திலையும் உம்மை போல ஒரு சாத்விகருக்கு இந்த மாதிரியான தண்டனை ஏற்படக்கூடாது, நீர் கண்ணில்லாமல் இருக்கக்கூடாது. வரந்தனு வரந்தரு மாமணி வண்ணனிடம் மணிமாடங்கள் சூழ்ந்த அழகாய கச்சி என்று சொல்லும்படியாய், வரம் ததாதி இது வரதகா என்று சொல்லும்படியாய் கேட்பவர்களுக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் கொடுப்பவனாய் விளங்கக்கூடியவன் காஞ்சி தேவப்பெருமாள் அத்தியூரான். அப்படிப்பட்ட தென்னத்தியூரான் கடலினிலே நீர் ஒரு ஸ்தவம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்க அதற்கு அனுகுணமாய் ஸ்ரீ வரதராஜ ஸ்தவம் என்ற ஒரு ஸ்தவத்தை அனுகிரகித்தார். அதுக்கு மேலே பெரிய பெரியாட்டியார் விஷயமாக ஸ்ரீஸ்தவம் அப்படின்னு கொள்ள சொல்லக்கூடிய ஒரு ஸ்தோத்திர கிரந்தத்தை நமக்கு இப்போது அனுபவத்துக்கு விஷயமா இருக்கக்கூடிய ஸ்தோத்திரத்தை அனுகிரகித்தார் கூரத்தாழ்வான் அப்படின்றதெல்லாம் விஷயமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பஞ்சஸ்தவத்துல அடியான் சொன்ன கிரமத்துக்கு கொஞ்சம் மாறுபாடான பேதங்கள் சில உண்டு. இந்த ஸ்லோகம் முன்னாடி, அந்த ஸ்தவம் முன்னாடி, அந்த ஸ்தவம் முன்னாடி. அதனால எந்த ஸ்தவம் முன்னாடி எந்த ஸ்தவம் பின்னாடிங்கிறது நமக்கு இப்போ பெரிய அது தெரிஞ்சு நம்ம ஒன்றும் பண்ண போறதில்லை. நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது கூரத்தாழ்வான் எப்படி அந்த எம்பெருமானையும் அந்த பிராட்டியும் அனுபவித்திருக்கிறார் என்று அறிந்து கொண்டாலே அதுவே நம்முடைய உஜ்ஜீவனத்துக்கு வழியாக விளங்கும். இப்படிப்பட்ட இந்த பஞ்சஸ்தவங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அத்தியாச்சரியமான விளைய விஷயங்களாக விளங்குகிறது. இந்த ஸ்தவங்களிலே இருக்கக்கூடிய சொல் நோக்கு என்ன, பொருள் நோக்கு என்ன, தொடை நோக்கு என்ன, எந்தவித பரிமாணங்களிலே நீங்கள் இந்த பஞ்சஸ்தவத்தை எடுத்து பார்த்தாலும் எந்த இடத்துலையும் குறை சொல்ல முடியாது. ரொம்பவும் சால சிறப்பாக அமைந்துள்ளதுன்னு சர்வரும் வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் விளங்குகிறது. உபய வேதாந்த ரகசியார்த்தங்கள் இதிலே பொதிந்து கிடக்கின்றன. ஆழ்வார்களின் அருளிச் செயல்களிலே பல உபதேசங்கள், அறிய வேண்டிய பல விசேஷ அர்த்தங்கள் எல்லாம் நிரம்பி இருக்கக்கூடியது.
உபனிஷத் பாஷ்யம் என்ன, ஸ்ரீபாஷ்யம் போன்ற வேதாந்த கிரந்தங்கள் என்ன, ஸ்ரீராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீ விஷ்ணு புராணம் போன்ற இதிகாச புராணங்கள், ஆழ்வார் அருளிச் செயல்கள், அவற்றின் வியாக்கியானங்கள் எல்லாத்தையும் ஒருத்தர் தனித்தனியே ஆழ்ந்து அனுபவித்தால் எப்பேற்பட்ட ஒரு ஆனந்தம், ஒரு ஆச்சரியம், ஒரு பகவத் பக்தி, தர்ம ருச்சி, மனோ நைர்மால்யம், தேக பரிசுத்தி, ஐகிக ஆமுஷ்மிக பலசித்தி எல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் இந்த பஞ்சஸ்தவத்தின் அனுபவ மாத்திரத்தினாலே கிடைக்கும், ரொம்ப மிக அழகாக விளையும் அப்படின்னு அனுபவ ரசிகர்கள் சொல்லுகிறார்கள் காஞ்சி சுவாமி தன்னுடைய வியாக்கியானத்திலே காட்டுகிறார். அப்படிப்பட்ட இந்த பஞ்சஸ்தவத்தில் ஒன்றாக விளங்கக்கூடிய ஸ்ரீவை ஸ்ரீஸ்தவம் பெரிய பிராட்டியார் விஷயமாக கூரத்தாழ்வானாலே பணிக்கப் பெற்றது. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீஸ்தவத்தை அனுபவிக்க ஆரம்பிப்போம். அதற்கு பூர்வமாக விளங்கக்கூடியது இந்த கூரத்தாழ்வானுடைய தனியன். அப்படிப்பட்ட அந்த தனியன் அவருடைய பெருமையை விளக்கக்கூடியதாய் இருக்கிறது. இந்த பஞ்சஸ்தவத்தினுடைய பெருமையை விளக்கக்கூடியதாய் விளங்குகிறது. இது பராசர பட்டராலே ஸ்ரீரங்கராயஸ்தவத்திலே வந்து தெரிவிக்கப்பட்ட ஸ்லோகம் இது. அதை முந்திர முன்னம் அனுபவி அனுபவிப்போமாக. ஸ்ரீவத்ஸ சின்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். யதுக்தயஹ, உக்தயஹானா சொல்லப்பட்டது. ஆழ்வானுடைய எந்த ஒரு ஆழ்வானுடைய ஸ்ரீசுக்தி காலமுனை திரையீகண்டே மங்கள சூத்திரதாம் என்று தெரிவிக்கிறார். திரையீனா வேதத்துக்கு திரையின்னு பேர். திரையீ கண்டேனா, கண்டேனா கண்டம்ன்ற சப்தம் அவ கழுத்தை கா வந்து உணர்த்தக்கூடியதா இருக்கிறது. அதாவது இந்த இடத்துல ஒரு உருவகப்படுத்துகிறார். ஒரு வேத மாது ஸ்ரீவைகுண்டத்தை வந்து ஒரு வேதம் இருக்கு இல்லையா, அது ஒரு பெண்மணியை போலே ஒரு ஸ்திரீயை போல இந்த இடத்துல உருவகப்படுத்துகிறார்கள். எந்த ஒரு ஆழ்வானுடைய ஸ்ரீசூக்திகளானவை ஒரு வேதமாகிற ஒரு மாதின் கழுத்திலே எப்படி விளங்கா மங்கள சூத்திரதாம், திருமங்கல்யமாய் இருக்கக்கூடிய தன்மையை அடைந்தது. அப்போ என்ன பண்றாரு, அதை அப்படிப்பட்ட அந்த தன்மையை அடைவதற்கு, அந்த மாதிரி ஒரு தன்மையை அடைவதற்கு காரணமாக விளங்கியவர் யார் அப்படின்னு கேட்டா ஸ்ரீவத்ஸ சின்ன மிஸ்ரேபியா, அந்த பரமபூஜ்யரான ஆழ்வான். அப்படிப்பட்ட அந்த ஆழ்வான், அந்த கூரத்தாழ்வான் பொருட்டு நாம் செய்ய வேண்டியதுனா நம உக்திம் அதீமகே, நமஹா உன்னை வணங்குகிறோம் என்று ஓதுகிறோம் என்று தெரிவிக்கிறார். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து, நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியிலே அருளி செய்திருக்கக்கூடிய பாசுரம் இது. எம்பெருமானை பணியக்கூடிய காலத்திலே ஆச்சாரியர்களை முன்னிட்டே பணிய வேண்டும் அப்படின்றது சாஸ்திரார்த்தம். அதனால அதுக்கு அனுகுணமாக பராசர பட்டர் தன்னுடைய ஸ்ரீரங்கராய ஸ்தவத்தினுடைய முதல் ஸ்லோகமாக இதை அமைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம்.
இந்த தனியனாலே ரொம்ப ஆச்சரியமான விஷயத்தை காட்டுகிறார். இந்த கூரத்தாழ்வான ஸ்ரீசுக்திகள்னு சொல்லக்கூடிய பஞ்சஸ்தவங்கள் எப்படி இருக்குன்னா, வேதமாகிய மாதினுடைய கழுத்திலே தாலி போன்று இருக்கிறதுன்னு கேட்கிறார். அது எப்படி உண்டு, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கலாம். உலகத்திலே பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் கணவன் இருக்கிறான் அப்படின்றத நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னு கேட்டால், அந்த பெண்களுக்கு கழுத்துல திருமங்கல்யம் இருக்கா அப்படின்னு பார்க்கிறோம். திருமங்கல்யம் இருந்தால் அவள் விவாகமானவள் அப்படின்னு தெரிந்து கொள்கிறோம். இப்ப பெண்களுக்கு தாலி இல்லாத நிலைமை, அந்த திருமங்கல்ய சூத்திரம் மங்கள சூத்திரம் இல்லாத நிலைமை ரெண்டு தசைகளிலே உண்டு. ஒன்று கன்னிகையாய், அதாவது விவாகம் ஆகாமல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய சமயத்திலே அவர்களுக்கு திருமங்கல்யம் கிடையாது. அதே போல நூல் இழந்தார்கள், கணவன் மரித்தான், அதனாலே நூல் இழந்து விதவையா இருக்கக்கூடிய நிலைமையில அவர்களுக்கு இந்த மங்கள சூத்திரம் இருக்காது. இவத்திலே என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு இதுல பார்த்தோமே ஆனால் பெண்ணானவள் ஒரு கன்னியாக இருக்காள். கன்னிகை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் பல நாயகர்களை உடையவளாய் இருப்பாள். அது கொஞ்சம் ரொம்ப விகல்பமா கூட தோணும். இல்ல இல்ல, காஞ்சி சுவாமி தெரிவிக்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, அவள் கழுத்திலே, கன்னிகையா இருக்கக்கூடியவள் கழுத்திலே ஒரு தாலி, ஒரு மங்கள சூத்திரம் ஏறும் அளவும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகள்லாம் என்ன நினைப்பார்கள், இவளை வந்து இவள் தான் நமக்கு மனைவியா வேணும்னு வந்து ஆசைப்படுவார்கள், பாவித்திருப்பார்கள். இந்த பெண்ணுக்கு நானே கணவன் அப்படின்னு ஒரு ஒரு பேரும் நினைத்திருக்க கூடும். அதே போல இந்த யௌவனத்துல பருவத்தில் இருக்கக்கூடிய வந்து இவர்களுடைய இளைஞர்களுடைய வந்து இது எப்படி இருக்குன்னா, விரக்தர்களா இருக்கக்கூடியவர்கள், கிரகஸ்தர்களா இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கன்னிகையை கண்டால் என்ன நினைப்பான், இவளுக்கு இன்னும் கண்ண கணவன் நிச்சயிக்கப்படவில்லை அப்படின்னு சாதாரணமாக நினைத்து போ போவார்கள். அதே அந்த பொண்ணுடைய கழுத்திலே, அந்த கன்னிகையா இருக்கக்கூடிய பெண்ணின் கழுத்திலே கல்யாணம் முடிந்து தாலி ஏறி விட்டது. ஆனால் நிறைய இளைஞர்கள் இவள் தங்களுக்கு என்று அபிமானித்திருந்தார்களே, அப்படிப்பட்ட பிரம்மச்சாரிகள்லாம் என்ன நினைப்பார்களாம், இவள் இனி அனியா அனன்யார்கை, இவளுடைய இவளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, இவளுடைய கணவனுக்கே ஆட்பட்டவள் இவள் அப்படின்னு நிச்சயத்து என்ன பண்ணுவார்கள், தங்களுடைய ஆசையெல்லாம் இனிமேல்ட்டு இவள் மேல நம்ம ஆசையை வைக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஆசையை ஒழிப்பர்கள். இதே பெண்ணை வந்து சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருந்தார்களே அந்த கிரகஸ்தர்களும் விரக்தர்களும், அவர்களெல்லாம் என்ன நினைப்பார்கள்னா, இவளுக்கு ஒரு கணவன் அமைந்து விட்டான் அப்படின்னு நினைத்து போவார்கள். இப்போ பெண்களுக்கே ரெண்டு தசை சொன்னோம், திருமங்கல்யம் இல்லாத நிலை. இப்போ கன்னிகையருடைய நிலைமையை பார்த்துட்டோம். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நிலைமை, கணவனை இழந்து வைத்தவிய நிலையை அடைந்திருக்கக்கூடிய ஸ்திரீ.
அப்போ அவளை பார்க்கக்கூடியவர்கள் என்ன நினைப்பார்கள், இவளுக்கு ஏற்கனவே கணவன் ஏற்பட்டிருந்தான், அவன் சில பல காரணங்களாலே இறந்தொழிந்தான், ஆனால் இவனுக்கு இவளுக்கு இனிமேல்ட்டு கணவன் ஏற்பட போறதில்லை அப்படின்னு நிச்சயம் செய்வார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். அப்போ பார்த்தோமே ஆனால் மாதர்களுக்கு மங்கள நூல் இல்லாத நிலைமைகளில இப்ப கன்னிகையா இருக்கக்கூடிய சமயத்திலே பல பர்த்தாக்களை, அதாவது கணவர்களை உடையவர்களாகவும் ஒரு பர்த்தாவையும் உடையர் ஆகாதவர்களாயும் இருப்பார்கள் அப்படின்னு தோன்றுகிறது இல்லையா? அதே போல ஆழ்வான் ஸ்ரீசுக்திகளெல்லாம் அவதரிப்பதற்கு முன்பு எப்படி இருந்தா வேதங்கள் மங்கள நூல் இல்லாத மாதரின் இரண்டு வகையான நிலைகளையும் அடைந்ததாய் இருந்ததுன்னு காட்டுகிறார்கள். வேதத்துக்கு அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். ஒரு ஒருத்தர் என்ன நினைக்கிறார், இவர்தான் என்னுடைய தன்னுடைய புத்திக்கு தோன்றுபடி இவர்தான் எனக்கு இறைவன். ஒருத்தர் வாயுவை சொல்றார், ஒருத்தர் வருணனை சொல்றார், ஒருத்தர் இன்னொருத்தரை சொல்றார், ஒருத்தர் ஸ்ரீமன் நாராயணன் சொல்றார், ருத்ரனை சொல்றார், பிரம்மாவை சொல்றார். ஒருத்தர் ஒரு ஒருத்தர் எங்களுக்கு இவர்தான் நமக்கு தெய்வம் என்று சொல்லக்கூடியதாய் அமைந்திருக்கக்கூடியது. அப்போ வேதத்துக்கு சில பேர் என்ன சொல்லுவா, வேதத்துக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய காலத்திலே ருத்ரனை பதியாக சிலர் மயங்கி அபிமானிப்பார்கள். இல்ல இல்ல ருத்ரன் கிடையாது, பிரம்மன் தான் இந்த வேதத்துக்கு பதின்னு சில பேர் சொல்லுவார்கள். சில பேர் என்ன பாசுபதர் போன்ற பாசுபதம் போன்ற மதாந்தரஸ்தர்கள் என்ன பண்றார்கள், பல பல தெய்வங்களை பதியாக அபிமானிக்கிறார்கள் இந்த வேதத்துக்கு. நிரீஸ்வர மீமாம்சகர்கள் அவர்கள் என்ன சொல்றார், நாயகனே கிடையாது, தெய்வம்ன்றதே ஒண்ணு கிடையாதுன்னு மறுக்கவும் மறுக்கிறார்கள். ஆழ்வானுடைய பஞ்சஸ்தவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது திருவவதரித்ததே, அது தெரிவித்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், தலை அறுத்தவனும் தலை அறுப்புண்டவனும் மற்றும் எவரும் வேதத்துக்கு நாயகர் அல்லர். தலை அறுத்தவன் யார் அப்படின்னு கேட்டால் ருத்ரன். பிரம்மாவுக்கு ஒரு காலத்துல அஞ்சு தலை இருந்ததான், அதுல ஒரு தலையை கிள்ளினான், அதனாலே அவனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. ஒரு கபாலம் கையிலே கண்டு ஒட்டி கொண்டது. அப்படிப்பட்ட கபாலம் எம்பெருமானுடைய இன்னருளாலே அது நிறைந்தது. எந்த காலத்துல இந்த கபாலம் நிறையுமோ அப்போதான் உனக்கு இந்த சாபம் கையில ஒட்டி இந்த கபாலம் நீங்கும் என்று சொன்ன காலத்திலே, வெந்தார் என்பும் சுடிநீரும் மெய்யில் பூசி கையகத்தோர் ஓர் சந்தார் தலை கொண்டு உலகேழும் திரியும் பெரியோன் தான் சென்னு என்னெந்தாய் சாபம் தீரென்ன இளங்கமுது நீர் திருமார்பில் தந்தான் சந்தார் பொழில் சூழ்ந்த சாளக்கிராமம் அடை நெஞ்சேன்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். எம்பெருமான அந்த பதரீகாசிரமத்திலே தன்னுடைய ஸ்வேத நீர், அந்த தன்னுடைய மார்பிலிருந்து கொடுத்த வேர்வை நீராலே அந்த கபாலம் நிறைந்ததாகவும் அவனுடைய கபாலம் கையை விட்டு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியதாக தெரிவிக்கிறார்கள்.
அப்போ தலை அறுத்தவன் அவன் பரதத்துவமா அப்படின்னு கேட்டா கிடையாது. தலை அறுப்புண்டவன் பிரம்மா, அஞ்சு தலையில ஒரு தலை போயிடுத்து, அவன் நாயகனானா அவனும் நாயகன் அல்ல வேதத்துக்கு. அப்போ நிரீஸ்வர மீமாம்சகர்கள்லாம் சொன்னார்களே ஈஸ்வரனே கிடையாது, நாயகனே கிடையாது வேதத்துக்கு அப்படின்னு சொன்னார்களே, அதுவும் தவறுன்னு வந்து பஞ்சஸ்தவம் தெரிவிக்கிறதாம். அப்போ யார் நாயகன் அப்படின்னு கேட்டா அந்த பஞ்சஸ்தவம் தெரிவிக்கிறது நாயகன் உண்டு, நாயகன் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது, அவன் ஒருவனே. அப்படிப்பட்ட நாயகன் ஒருவனே ஒருவன் தான். அப்படிப்பட்டவன் ஸ்ரீமன் நாராயணனே என்று கல்வெட்டாக நிஷ்கர்ஷம் பண்ணக்கூடியது இந்த பஞ்சஸ்தவம்னு சொல்லக்கூடியது. இப்படிப்பட்ட இந்த ஸ்ரீசூக்திகள் வேதமாகிற மாதுக்கு மங்கள நூல் போலே விளங்குகிறது. அதனால என்ன பண்றதுன்னா சகல துர்மதங்களையும் நிரசிக்கிறது இந்த கூரத்தாழ்வான் ஸ்ரீசூக்திகள். வேதமாதுக்கு மங்கள நூல்கள் போலே விளங்குகிறது, பரதத்துவம் நிர்ணயம் பண்ணுகிறது அப்படின்னு எல்லாம் பலவிதமான பெருமைகள் படைத்ததாய் இருக்கக்கூடியதுன்னு விளங்கக்கூடியது. ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரேபியோ அப்படின்னா, ஸ்ரீவத்ச சின்னம் அப்படின்னா திருமருமார்பன் அப்படின்னு தமிழ்ல திருநாமம். எம்பெருமானா வந்து எப்படி இருப்பான்னா அவன் வந்து அந்த மார்பிலே ஒரு மரு இருக்குமா, அதனால அந்த மருவை தன் மார்பிலே தாங்கி இருக்கக்கூடியவன் கூரத்தாழ்வானும் சாட்சாத் எம்பெருமானுடைய திருவவதாரம் என்றே சொல்வார்கள். மிஸ்ரா ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரா அப்படின்னு சொல்லக்கூடியது பூஜ்யர், ரொம்ப கௌரவிக்க தகுந்தவர், பூஜிக்க தகுந்தவர். அப்படிப்பட்ட கூரத்தாழ்வான் திறத்திலே நம உக்திம் என்று தெரிகிறார்கள். நம உக்திம், உக்திம்னா கரணங்களாலே செய்யக்கூடிய மூணு கரணங்கள் நமக்கு உண்டு. மனம், மெய், மொழின்னு சொல்லக்கூடியது. அதுல மானசகமாகவும் காயிகமாகவும் நமஸ்காரம் பண்ணலன்னாலும் பரவாயில்ல, கூரத்தாழ்வானை பார்த்து நம்ம என்ன மனசால நினைச்சாலும் போதும், நமஹா அப்படின்னு உன்னை வணங்குகிறேன் நினைத்தாலும் போதும், எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு ஏற்படும் என்று சொல்லக்கூடியதாய் விளங்குகிறது. வாயால் சொல்லுகிறோம், அதிமகே வாயால் சொல்லுகிறோம்னு தெரிவிக்கிறார். திரையீ கண்டே அப்படின்றதுனால கீழே தெரிவித்தபடி வேதத்தை ஒரு கன்னிகையாக ரூபணம் பண்ணி அதுக்கு தோற்ற திரையீ என்று ஸ்ரீலிங்க நிர்தேசம் பண்ணினார் என்று தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த கூரத்தாழ்வானுடைய ஸ்ரீஸ்தவத்தினுடைய இந்த ஸ்லோக அனுபவங்களை அடுத்த பதிவிலிருந்து காண்போமாக. ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.